முட்டாள் காகம்.
ஒரு ஊரில் ஒரு குளத்தருகே காக்கா கூட்டம் வாழ்ந்து வந்தது. குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. ஆனால் கூடவே நிறைய செடிகள் வளர்ந்திருந்தது. இதனால் காகங்களுக்கு மீன் பிடிப்பதற்கு கஷ்டமாக இருந்தது.
இந்த குளத்தில் மீன்கள் இருந்தும் நம்மால் பிடிக்கவே முடியலையே.
ஆமா, ராமனால மட்டும்தான் மீன் பிடிக்க முடியுது.
நாம் ஏன் ராமனை நம் கூட்டத்தின் தலைவனாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது? அவனே நமக்கு உணவு பிடித்து தரட்டும்.
எல்லா காகங்களும் ஒத்துக்கொண்டன. ராமனும் தன் நண்பர்களின் நிலையை பார்த்து பரிதாபப்பட்டு ஒத்துக்கொண்டான். அன்றிலிருந்து ராமன் நண்பர்களுக்கும் சேர்த்து உணவு பிடித்து வந்தான். எல்லா காகங்களும் திருப்தியாக சாப்பிட்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் ராமனை பற்றி சில காகங்கள் பேசிக் கொண்டிருந்தன.
ராமன் ஒரு தைரியசாலியப்பா.
நானும் ஒத்துக்கிறேன். ஆனா மீன் பிடிக்கிறது ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி ஆபத்தானது இல்லையே. ராமன் கூட முதல்ல கஷ்டப்பட்டான், பிறகு கற்றுக்கொண்டான். ஆனா நாம அதை கத்துக்கிறதுக்கு கூட பயப்படுறோமே.
இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தாள் நம் தோழி சவிதா. காசி சொல்வது சரிதான். மீன் பிடிப்பதற்கு ஒன்னும் தனி திறமை தேவையில்லை. நான் ஏன் ஏன் உணவிற்காக ராமனை நம்பிக்கிட்டு இருக்கணும்? அடுத்த நாள் சவிதா ராமனை சென்று பார்த்தாள். வணக்கம் ராமன் அண்ணா, அது வந்து ஒன்னு சொல்லணும். இனிமே என் உணவை நானே வேட்டையாடிக் கொள்ள விரும்புறேன்.
என்ன, இதிலுள்ள ஆபத்தை நீ உணர்ந்துதான் சொல்றியா?
எனக்கு தெரியும்.
ம், அப்படியானால் சரி, நீ செல் சவிதா.
சவிதா சந்தோஷமாக கிளம்பினாள். எனக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கு.
சவிதா, நான் கேள்விப்பட்டது உண்மையா? நீ தனியாக சென்று உணவு வேட்டையாட போகிறாயா?
ஆமா,
உனக்கு அது ஆபத்தென்று தெரியாதா?
தெரியுமே. ஆனா நம்ம நண்பன் குணா அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, பழகிக்கிட்டா வந்துடும்னு சொன்னான்.
நீ தவறாக புரிந்து கொண்டிருப்பாய் சவிதா. குணா சொன்னது நீ அந்த திறமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ராமன் அண்ணனிடம் சென்று கற்றுக்கொள்ளேன்.
அதையும் நானே கத்துக்குவேன்.
வேண்டாம் சவிதா, சொல்வதை கேள்.
ஆனால் யார் பேச்சையும் கேட்கும் நிலையில் சவிதா இல்லை. குளத்திற்கு சென்று தலையை உள்ளே விட்டாள். ஏதோ ஒன்று தலையை இழுப்பதை உணர்ந்தாள். அவளால் உதவிக்கு கத்தக்கூட முடியவில்லை. கடைசியில் அவளது முழு உடம்பும் குளத்திற்குள் சென்றது.
மற்றவர் பேச்சை ஆராய்ந்து அறியாமல் உன் உயிரையே விட்டுவிட்டாயே சவிதா.
தன் தோழியை இழந்த சோகத்தில் நின்றது அந்த காகம்.
எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.